கர்த்தருடைய வசனம் மட்டும்தான் ஒருவனை பரிசுத்தமாக்க முடியும். லேவியராகமத்துல நமக்கு தெரிந்த பகுதியில ஆண்டவர் சொல்லுவார், நான் நானே கர்த்தர் உங்களை பரிசுத்தமாக்குகிறவர். என்றைக்குமே ஒரு மனிதனுடைய சுய நீதியினாலோ அல்லது தனக்குள் இருக்கிற வரங்களினாலோ அவன் தன்னை சுத்திகரித்துக் கொள்ள முடியாது. வேதத்தின் வெளிச்சத்துல நாம் பார்க்கும் பொழுது மூன்றாம் வசனத்துல வாசி கேட்கிறேன், நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். ஆண்டவருடைய கட்டளைகள், அவருடைய நியமனங்கள், அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த உபதேசங்கள், அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த நியாயப்பிரமாணத்தின் உபதேசங்கள் அத்தனையும் கிறிஸ்து நமக்குள் இருந்து நம்மை போதித்து நமக்குள் தங்கியிருந்து நம்மை வழி நடத்துகிறார். அதனாலதான் சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தைக்குள் நிலைத்திருக்கிறவன் மிகுந்த கனி கொடுக்க முடியும். நாம் அவருடைய விசுவாசத்துல அவருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது, அவருடைய சமூகத்துல அவருடைய பிரச